இன்று காலை இப்போது தற்போது அதிகமாக நோய்கள் பரவிட்டுருக்கு. அதுக்கு வந்து நம்ம சுடுதண்ணியை குடிங்க. வெளியில் வந்து அதிகமாக வெளியில் சுற்றுறதை குறைங்க. அடுத்தது நோய்கள் விரைவில் குணமடைறதுக்கு ஒரு சின்ன மந்திரம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா தன்வந்திரேயா அமிர்த கலச ஹஸ்தாய சர்வ ஆமய நாசனாய திரைலோக்கிய நாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமக. இந்த மந்திரத்தை வந்து பாராயணம் பண்ணுங்க. நோய்கள் இருந்தாவோட சுத்தமாக குறைஞ்சிரும். மூட்டு வலிக்காரவங்க, கால்காரவங்க எல்லாருமே வந்து இந்த மந்திரத்தை படிங்க. அதிகமாக கால் வலிக்கு கால் வலி மூட்டு வலி இப்போ சகஜமாக போயிட்டு, அதனால் வந்து அதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பகவான் கொடுத்த ஒரு சின்ன வரப்பிரசாதம் என்னென்னா, இரவு வெண்டைக்காயை ஊற வச்சு, வெண்டைக்காயை கட் பண்ணி ஊற வச்சு அந்த தண்ணியை வந்து காலையில் அதை எடுத்து அந்த வெறும் தண்ணியை குடிங்க. அதில் உள்ள பிசு பிசுத்தன்மை வந்து குளுக்கோசமினை அதிகரிக்கும். அதிகரித்து மூட்டு வலி வர்றதை குறைக்கும். அதனால் இப்போ வந்து வயசானவங்களாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அதை முதல்ல சுடு தண்ணி காலைல சூடு பண்ணியே குடிங்க. மெயினாக வந்து சுடு தண்ணி தான் மெயினு. வயிறு புண்ணாகாம பார்த்துங்க. இதமான காய்கறி உணவுல உண்ணுங்க. அசைவ உணவுகளை குறைச்சிங்க இப்போதைக்கு உள்ள சூழ்நிலை. ஏன்னா காலை மார்கழி மாதம் தை பிறக்க போகுது, இன்னும் அதிக குளிர் அதிகமாக போகும். நம்ம உள்ள சூழ்நிலைக்கு தமிழ்நாடு மற்ற இந்திய சூழ்நிலைக்கு இப்போ காலநிலை மாற்றங்கள் அதிகமாக நடைபெறுது. அதனால் பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துங்க. இறைவனை வணங்குங்க. உங்கள் திருநாவுக்கரசர். நன்றி, வணக்கம்.